அவர்களுக்கு கொண்டு போய் கல்வியை சேர்க்காதது, அவர்கள் இந்த வன்முறையை கையில் எடுத்தது, போதை பழக்கங்களுக்கு ஆளானது, இதுவெல்லாம் நேற்று இன்றுதான் நடக்கிறதா? ரஞ்சித் இப்போதான் தூக்கத்திலிருந்து விழிக்கிறாரா? எனக்கு அதுதான் கேள்வி. நீ வடசென்னை படம் எடுக்கும் போது கூட அந்த மக்களை இழிவு செய்யக்கூடிய ஒரு புள்ளிங்காகவும் சாதாரண மக்களாகவும் அவர்கள் கல்வியறிவு பெறாதவர்களாகவும் அப்படிதான் நீ காட்டுற. நீ அதே அதற்கு முன்னால் சினிமா அட்டகத்தி எடுத்த போது கூட ஏதோ பெண்ணுக்காக ஊர் ஊரா சுத்தக்கூடிய இளைஞனாகத்தான் நீ காட்டுற. அப்போ நீ பார்க்கிற உன்னுடைய வாழ்வியல் நீ பிறந்ததிலிருந்து இந்த நிலையில தான் இருக்கிறாங்க இந்த மக்கள். அப்ப இது இன்னைக்கு நேற்று திமுக ஆட்சியில் நடக்கல இல்ல, இது இதற்கு முன்னால் நடந்த திமுக ஆட்சியிலிருந்து நடந்தது தானே. இன்னைக்குதான் நீ தூக்கத்திலிருந்து விழுகிறாயா? உனக்கு தெரிந்த ஒரு நபர் வெட்டுக்கொலை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பதால் உனக்கு இப்ப பதறுது. அப்ப உனக்கு தெரியாத நபர்கள் அந்த மக்கள் இவ்வளவு நாள் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு கொலையாளி கொல்லப்படுவது தவறுதான், எல்லாருக்கும் சட்டப்படிதான் தண்டனை கொடுத்தாகணும். பழிக்கு பழி என்பது நம்முடைய சட்டத்தில் கிடையாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஒரு கொலையாளி கொலை செய்யப்படும் போது அவனுக்கு அது குற்றமாக நீங்க செஞ்சிடலாம். அவனை கட்டி வந்த மனைவிக்கு, அவன் பிள்ளைக்கு, அவன் தாய் தந்தை அவங்க என்ன குற்றம் செய்தார்கள்? இது எல்லாத்துக்கும் சமூகம் தானே காரணம். இந்த சூழலை அவர்களை ஆராய்த்த இந்த சமூகம் தானே. இந்த சமூகத்தை உருவாக்கிய திமுகவும் அதிமுகவும் தானே இது காரணம். காலம் முழுவதும் வெறும் வாக்கு அரசியலாக மட்டும்தான் இதை பார்த்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் என்கக்கூடிய நபர் கூட ஒரு கட்சியின் தலைவராக இல்லாவிட்டால் அவரை ஒரு ரவுடி, கள்ளக்காதல் செய்ய போன இடத்துல வெட்டுப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேற என்ன அவரை பத்தி ஏதோ அவர் செய்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல போறாங்களா? அவர் ஏற்கனவே செய்த தவறான செயல்களுக்கு முன்விரோதத்திற்கான தண்டனையை கொடுத்ததாக எதிர்முகாமில் இருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அப்ப இந்த ரஞ்சித் போன்றவர்கள் முதல்ல தன்னை நிலையான இடத்தில் இருக்க வேண்டும். நீ மக்களுக்கு வேலை செய்யறீங்கன்னா உன்னுடைய மக்கள் எந்த நிலையில இருக்கிறாங்கிற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பல பேரை வந்து படிக்க வச்சிருக்காங்க, காலேஜ் இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு தலைவரா இருந்தனால்தான் அவங்க வந்து கேட்கறாங்க.
இல்ல நல்லதும் செய்திருக்கிறார். அவர் இவ்வளவு தூரம் அவர் படிக்க வைத்து சில நல்லதுகளை செஞ்சதுனாலதான் அவருடைய மரணம் இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய மரணமாக இருந்தது. ஒரு மனிதன் பிறக்கும் போது வாழும் போது இருக்கக்கூடிய கௌரவத்தை விட மரணிக்கும் போது கிடைக்கக்கூடிய கௌரவம் தான் உண்மையான கௌரவம். அந்த பெருமையை இந்த கல்வியால் தான் அவர் வழங்கப்பட்டது. அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் 100 தவறு கூட செய்திருப்பார், செய்யாமல் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா அந்த களத்திலிருந்து வந்தாலே அப்படித்தான் வர வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க மற்ற சமூகங்களிலிருந்து ஒரு தலைவர் வர வேண்டும் என்றால் அவர் பணக்காரராக இருந்தால் போதும், அவர் படித்தவராக இருந்தால் போதும். ஆனால் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வர வேண்டும் என்றால் அவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவராக இருக்க வேண்டும், கொலையாளியாக இருக்க வேண்டும், கஞ்சா கடத்துவது போதைப் பொருளுக்கு துணை போவராக இருக்க வேண்டும், இல்லை அந்த தொழிலை நேரடியாக செய்பவராக இருக்க வேண்டும் என்கிற இழிவு நிலையை உருவாக்கியது ஒரு திராவிட கட்சி தானே. அப்ப இந்த நிலை நேற்று வந்தது போல எப்படி பேசுகிறார் paranjith? paranjith போன்ற சினிமாக்காரர்கள் மக்களுக்கு உண்மையான விழிப்பு நிலையை ஏற்படுத்த வேண்டும். நீங்க சும்மா ஏதோ உங்களுடைய உணர்ச்சியின் அடிப்படையில் திமுகவுக்கு நாங்கள் ஆதரித்து வாக்களிச்சோம், திமுக எதிர்த்து நில்லுங்கள், களத்துக்கு வாங்க, அதற்காக நீங்க bjp ஆதரிங்கள் அதிமுக ஆதரிங்கள் நாங்கள் கேட்கல. ஒரு சமூக மக்களை முன்னேற்றுவதற்கு அவர்கள் களத்தில் ஒரு 10 ஆண்டு காலமாவது எதிர்காலத்திலிருந்து நில்லுங்களே, நிற்பார்களா? திமுகவுடைய துணையோடு இருக்கக்கூடிய எந்த நிதியிலும் நான் சினிமா எடுக்க மாட்டேன் என்று அறிவிப்பாரா?
திமுகவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய எந்த தியேட்டரையும் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு அறிவிப்பாரா? இது எதையுமே அவரால் அறிவிக்க முடியாது. ஏனென்றால் இந்த paranjithற்கு இந்த சுயநலமான விளம்பரத்தை கொடுத்தது இந்த திமுக குடும்பம் தான். அவங்க பின்புலத்திலிருந்து சினிமா எடுக்கப்பட்டது, அந்த சினிமாவின் மூலம் அழுகிறார்கள். இவர்களுக்கு தேவை இருக்கும் போது சினிமாக்காரர்களை பொறுத்தவரை, நான் சந்தித்த சினிமாக்காரர்கள் பெரும்பாலானவர்களை பொறுத்தவரை உலகத்தின் அரசியல்வாதிகளை விட சுயநலவாதிகள், அரசியல்வாதிகளை விட ஒரு தரத்தில் இந்த மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று நம்பலாம். நான் விஜயகாந்த், ரஜினிகாந்த் போன்று உயர்ந்து நின்றவர்களை சொல்லல. இந்த இடையில நின்று கொண்டு விளம்பரத்திற்காக பேசிக் கொண்டிருப்பது, ஒரு நாள் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுவது, ஒரு நாள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுவது, இது மாதிரி ஒரு கட்சியில் சேராமல் நடுநிலையில் இருந்து கொண்டு சீன் போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? எல்லாருமே சுயநலத்தின் அடிப்படையில தான். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு கட்சியில் இணைந்து, இப்ப எங்க கட்சியில குஷ்பு இணைந்து வேலை செய்கிறார்கள், மற்ற கட்சியில வேலை செய்கிறார்கள், அது நமக்கு அது கருத்தின் ஒரு கருத்தின் அடிப்படையில் நிக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, எது லாபமா இருக்கோ, எது ஆளுங்கட்சியா இருக்குதோ அப்ப நீங்க களத்துக்கு போய் நிக்கிறீங்க.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே சினிமால வந்து கட்சிக்குள்ள வராம வெளில வெவ்வேறு கட்சிக்கு வந்து கருத்து சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி குஷ்பு அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு அரசியலுக்குள்ளே இருந்து வெவ்வேறு கட்சிக்குள்ளாடி இருந்தவங்க தானே குஷ்பு.
நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு அந்த கட்சியில் சார் எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில் இருந்தவர்கள் தான். இந்த கட்சி எல்லாருமே ஆங்கிலேயர்களிடம் இந்த காங்கிரஸ், காங்கிரஸிலிருந்து உருவான பாஜக, இப்படித்தான் வரலாறு இருக்கிறது. எல்லாரும் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு காங்கிரசின் அடிப்படையிலிருந்து உருவான கட்சிகள் தான் இந்தியாவில் இருக்க எல்லாருமே. அவர்கள் அவர்கள் தேவைக்கு ஏற்ப வாய்ப்புகளுக்கு ஏற்ப மாறிக்கொள்கிறார்கள். நான் கொள்கைகளுக்கு ஏற்ப மாறிக்கொள்கிறார் என்று சொல்லல. அவங்களுக்கு இன்னைக்கு அந்த இடத்துல கட்சியில முக்கியத்துவம் இருக்கிறது என்றால் இருக்கிறார்கள், தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் ஒரு கட்சிக்கு வர்றாங்க. காலத்தின் போக்கை தீர்மானிக்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமே ஆளப்போவது கட்சி பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கும், நாம இந்த கட்சியில போய் இன்னைக்கு உழைச்சோம்னா நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு இல்லை, நான் கட்சி மாறவங்க தவறாகவும் சொல்லல. அவங்களுடைய சொந்த நலனுக்காக அவங்க போறாங்க, அதுல மக்கள் நலன் கொஞ்சம் இருந்தா பரவாயில்ல. ஆனால் இந்த இடையில் இந்த ரஞ்சித் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? திமுக ஆட்சிக்கு வருவதற்காக மறைமுகமாக மக்களை திசை திருப்போது. இப்ப குஷ்பு bjp இருக்காங்கன்னா bjp வாக்கு கேட்கிறாங்க. அவர்கள் மறைமுகமாக யாரோ ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய கருத்தை அவர்கள் ஒரு காலமும் செலுத்துவதில்லை. சரிங்களா? கேப்டன் விஜயகாந்த் களத்தில் இருந்தார் என்றால் அவர் தீர்க்கமாக களத்தில் நின்று போராடினார், தீர்க்கமாக மக்களிடம் நேர்மையாக காட்டினார் தன்னுடைய முகத்தை. ஆனால் இவர்கள் வெறும் முகமூடி போட்டுக்கொண்டு அமீராக இருக்கட்டும், வேற இப்ப இருக்கக்கூடிய paranjithஆக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நடிகர்கள் என்ன செய்யறாங்க, சூர்யாவாக இருக்கட்டும், முகமூடி போட்டுக் கொள்வது. அதிமுக வரும்போது அங்கு தேவைக்கு ஏற்ப ஒரு செட்டப் பண்ணிக்கிறது, திமுக வரும்போது திமுக ஏற்ப செட்டப் பண்ணு. இது போன்று முகமூடி போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொள்பவர்கள் தயவு செய்து மக்கள் நம்ப வேண்டாம். paranjith தேவைப்பட்டால் களத்துக்கு வா, நீ நின்று வேலை செய், நீ நின்று போராடு. உன்னுடைய மக்கள் ஏன் இந்த தளத்தில் இருந்து தலைவனாக வருகிறான், ஏன் கற்றவன் வரவில்லை நீ சிந்தி. ஏன் ஒரு படித்தவனாக ஒரு வடசென்னை மக்கள்ல ஒரு IAS இருக்கக்கூடாதா, ஒரு SP இருக்கக்கூடாதா, அந்த பகுதியிலிருந்து உயர்ந்தபட்ச அதிகாரி இருக்கக்கூடாதா, ஒரு உயர்ந்தபட்ச அரசியல் தலைவர் இருக்கக்கூடாதா? ஆனால் ரவுடிகளும் கொலைகாரர்களும் பொறுக்கிகளும் மட்டும்தான் வடசென்னையாகவும் சென்னையில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களாகவும் காட்டுகிறது இந்த ஊடகங்கள். அதை எதிர்த்து நீ கேள்வி கேளு, நீ அதை அந்த அடிப்படையை முதல்ல சிந்தி. என் எத்தனையோ நல்ல இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க யாரும் வெளிப்படுறது கிடையாது. நீங்க அந்த மக்கள்னா புள்ளிங்க, இந்த சமூகத்தை யாரு உருவாக்குனா நீயே தானே இழிவு செய்கிறாய்.
thirumavalavan ஒரு காலத்தில் சொன்னது போல, நீ போய் மற்ற சாதி பெண்ணை திருமணம் செய்தால் நீ உயர்ந்து விடுவாய் அப்படின்னு அவர் பேசுறார். நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலே நீ உன் சமூகத்தை உயர்த்தக்கூடிய தலைவனாக இருந்தால் நீ மற்ற சாதி பெண்ணை போய் நேசின்னு சொன்னா உன் சாதியில் பிறந்த பெண் இழிவானவளா? ஏன் கேள்வி அதுதான். உன் சாதியில பிறந்த பெண்ணுக்கு அழகு இல்லையா? அந்த பெண்ணுக்கு இயற்கையாக பலம் இல்லையா? அந்த பெண்ணுடைய புகழை ஏன் கெடுக்கிற? நீ என்ன சொல்லணும், மற்ற சாதி பெண்களும் நம்மை திருமணம் செய்து கொள்ள அளவுக்கு நீ வளர்ந்து வா. நீங்க அதை சிந்திக்கணும்ல. சாதி எங்க உடைபடுகிறது? ஒரு ஐஏஎஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ, ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாரும் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பத்தி காதுல கேட்கறதே கிடையாது. யாராவது கேட்கறாங்களா? இரண்டு பிரபலங்கள் திருமணம் செய்துக்கிட்டா யாரும் கேட்கறது கிடையாது. பொருளாதாரமும் கல்வியும் ஒருத்தனுக்கு உயரும் போது அவன் சாதியிலிருந்து உடைபடுகிறான். அதுல ஒண்ணு மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு paranjithே விருப்பப்பட்டா ஒரு பிராமின் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதை மக்கள் ஒரு செய்தியாகவே பேசுவதில்லை. அதுதான் உண்மை. அதை கடந்து அதை சிந்திக்கிறதே கிடையாது. paranjith வந்து ஒரு பட்டியல் மக்கள் இளைஞனாக இருக்கிறார், இவர் ஏன் பிராமின் பொண்ணை நேசிக்கிறார், கல்யாணம் பண்றாருன்னா கேட்கறது இல்லைங்க யாரும். நான் சொல்வது உண்மையாக நீங்கள் அந்த மக்களை வந்து அவர்களை தன்னம்பிக்கையை உருவாக்குங்கள். அவர்கள்ட்ட அவநம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்காதீங்க. வன்முறை, நீ ஒரு வன்முறையாளன், நீ வந்து இங்க வந்து ஒடுக்கப்பட்டிருக்க, நசுக்கப்பட்டிருக்க, பிதுக்கப்பட்டிருக்க, உனக்கு இங்க எதுவுமே இல்லை, என்ன வாய்ப்புகள் இல்லை. கல்வியில அதிகாரத்துல எல்லா வாய்ப்புகளும் முன்னேறி வந்து விட்டார்கள். நீங்கள் முன்னேற்றம் அடைந்த சமூகமாக காட்டுங்களேன். எங்கள் சமூகம் முன்னேறிவிட்டது, எங்கள் சமூகம் இன்னைக்கு உயர்ந்து விட்டது, எங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அடுத்து முன்னேற்ற போகிறார்கள், இவர்கள் தான் தமிழகத்தை ஆளப் போகிறார்கள் சொல்லுங்களேன். யார் வேண்டாம்னு சொல்றது? இன்றளவும் கக்கனை நாங்கள் மதித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். கக்கன் வந்து பட்டியலினத்தை சார்ந்த தலைவர் என்று நினைக்கிறோமா? ராம்நாத் கோவிந்தே ஒரு பட்டியலினத்தின் தலைவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்ததில்ல. அதுதானே உண்மையான முன்னேற்றம். அதை செய்யுமா இங்க இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ? அதை செய்வதற்கு ரஞ்சித் போராடுவாரா? இதெல்லாம் என்னுடைய கேள்வி. நீங்கள் உயர்த்துங்க. நாட்டின் ஜனாதிபதியாக ராம்நாத் கோவிந்த் இருந்த போது ராம்நாத் கோவிந்த் வந்து ரெட் கார்பெட் போட்டு பிராமணா இருக்கக்கூடிய இந்த நாட்டின் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூட கும்பிடு போட்டு தான் வரவேற்றுச்சு. இந்த நாட்டில் என்ன ஜனநாயகம் இல்லை? தீர்க்கமான நேர்மையான அரசியல் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. நீங்கள் அரசியல் மூலமாக, அமைதியின் மூலமாக, பொருளாதார வளர்ச்சியின் மூலமாகத்தான் ஒன்றை பெற முடியும். இதுதான் இயற்கை. வன்முறையால் எதையும் பெற முடியாது. கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பலாக இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை உருவாக்கியது யார் என்ற கேள்விக்கு இங்கே பதில் இல்லை. அப்ப 50 வருஷமா இங்க என்ன பெரியார் கிழிச்சார்? அவர் என்ன சமூக நீதிக்காக முன்னேற்றினார்? இடஒதுக்கீடு எல்லாவற்றையும் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கல்ல, அப்புறம் அந்த கொலையாளியும் கூலிப்படை தளபதிகளும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் கிடைக்கிறான். மக்கள் கிட்ட நீங்கள் மக்கள் மனதில் மாற்றத்தை கொடுக்கணும்ல, அதுதானே உண்மையான வெற்றி. நீங்கள் மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை மனதளவில் நீங்க ஊனமாக்கி விட்டு, மனதளவில் தாழ்த்தப்பட்டவர்களாக ஆக்கிவிட்டு, நாங்கள் உங்களை உயர்த்த போகிறோம் என்று உங்கள் அரசியல் லாபத்திற்காக, அரசியல் பிழைப்பிற்காக, சினிமா பிழைப்பிற்காக சினிமாக்களில் தாழ்வாக காட்டுவது. ஏன் ஒரு வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின பெண் என்றால் கெட்ட வார்த்தை தான் பேசணுமா? கெட்ட வார்த்தை பேசும்போதாதான் இருப்பாளா? அப்படி ஏன் ஒரு அடையாளமாக நீங்க காட்டுறீங்க? அசிங்கமா இல்ல உங்களுக்கு உங்க சமூகத்தை வைத்து பிழைப்பதற்கு?
ஏன் இன்றளவு இருக்கக்கூடிய அம்பேத்கர் உலகத்தின் மிகச்சிறந்த தலைவராக இருக்கிறாரே, அவர் என்ன கொலை செய்து வந்தாரா? கூலிப்படையாக இருந்து வந்தாரா? கல்வியின் மூலமா தான் அந்த இடத்த வந்தாரு. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடு பூஜை அறையிலும் அம்பேத்கர் இருக்க அளவுக்கு இடம் கொடுத்திருக்கோம்ல. அங்க நாங்கள் சமூகம் பார்க்கிறோமா? சாதி பார்க்கிறோமா? அதை நீங்கள் மக்களிடம் பிரச்சாரம் செய்யுங்கள். அதற்கு எல்லோரும் ஒன்று சேருங்கள். அதை ஒரு காலமும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அந்த மக்களை ஏமாற்ற வேண்டும், அந்த மக்களை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும். கேவலமான பிழைப்பு இவர்கள் பிழைக்கக்கூடிய பிழைப்பு. இந்த ரஞ்சித்தாக இருக்கட்டும், thirumavalavanஆக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழகத்தில் தன்னை ஒரு பட்டியல் தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் கேவலமான பிழைப்பு பார்க்கிறார். ஏன் இதே எல்முருகன் தன்னுடைய கல்வியால் தானே இவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறாரு? நீங்க சிந்திக்கணும். அந்த மக்கள் பாரதிய ஜனதா கட்சி எந்த உயரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சி பிராமின் பார்ட்டி என்று சொன்ன இயக்கத்திலே மாநில தலைவராக இருந்து கொண்டு 4 சட்டமன்ற உறுப்பினர் வென்றெடுத்தார்ல. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவராக ஒரு பட்டியல் தலைவராக இருக்கிறார், நாங்கள் அவரோடு பணியாற்ற மாட்டோம் என்று சொன்னோமா? யாரும் சொல்லவில்லை. இந்த கட்சிக்கு ஆணிவராக இருந்த கட்சி ராஜா கூட முதலில் தட்டி கொடுத்து நீங்கள் தலைவர் என்று சொன்னவர். இந்த சித்தாந்தத்தை, இந்த மனநிலையை, இந்த கொள்கையை RSS கற்றுக் கொடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனால் இந்த சிந்தனை திராவிட சிந்தனையாளர்களிடம் இல்லை. அவர்கள் மக்களை இழிவுபடுத்தி பிழைக்கக்கூடிய சிந்தனையை தான் பெரியார் உருவாக்கி இருக்கிறார். அந்த வழி வந்தவர்கள் இன்னைக்கு திமுக பார்த்து எதிர்த்து யாரு என்ன பண்ண போற? நீ எதிர்த்து நிப்பியா களத்துல? ஒரு ஆண் மகனா இருந்தால் இன்று களத்தில் பார்ப்போம். நான் திமுக இருக்க வரைக்கும் சினிமா எடுக்க மாட்டேன், எனக்கு சினிமாவே தேவையில்லை, இந்த மக்களுக்காக நான் நிக்கிறேன்னு சொல்லி இல்லை, நிற்க மாட்டேன். ஒரு நாள் கூட சுயநலத்தை அடமானம் வைத்து விட்டு அந்த சமூக மக்களுக்கு பொதுநலத்துக்காக நிற்க துப்பு கட்ட கூத்தாடிகள். ஏன் இதே paranjith சினிமா எடுத்தாரு? எங்கேயாவது ஒரு இடத்துல தலித் டைரக்டர் நம்ம பார்த்தோமா? நீ கபாலி படம் எடுத்தப்ப நானும் உட்கார்ந்து ஸ்டைலா நீ கால் மேல கால் போட்டா ஸ்டைலா இருக்குன்னு சொல்லும் போது உன் மனசுக்குள் பட்டியல் மக்கள் வரும்போது என் மனசுக்குள்ள பொருளாதாரத்துல கீழே இருந்த மனசுக்குள்ளே பரவாயில்ல நாமும் இப்படி மேல வரணும் தான் எண்ணம் வந்துச்சு. நீ இயக்குநராக இருந்த எந்த சினிமாக்களிலும் இது பட்டியல் தலைவருடைய இயக்குனர் என்று தமிழக மக்கள் பார்க்கல. உனக்கு வெற்றியை தான் கொடுத்தாங்க. உன்னுடைய திறனுக்கு மட்டும்தான் இங்க மரியாதை. அப்ப நீ திறமையை இளைஞர்களாக மாற்று, அதற்கு சண்டையிடு, அதற்கு போராடு. அதை விட்டு இந்த உனக்கு அன்னைக்கு நடந்த கோபத்துக்கு இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு மாநில தலைவராக பகுஜன் சமாஜ் ஆயிடலாம், எதையாவது உன தேவைக்காக நீயும் மீண்டு வந்து என்றால் உனக்கும் அந்த சமூகத்திற்கு உண்மையாக வேலை செய்யாமல் நீயும் தலைவரானால் உன்னையும் ஒரு காலத்தில் amstrong மாதிரி தான் அங்க நடக்கும். நீ சிந்தித்து வா, நீ மக்களை மேன்மைப்படுத்தி வா. நான் அதைத்தான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்பவர்கள் எதிர் சமூகத்தில் இருக்கவர்களோ எதிர் போட்டியாளர்களோ கிடையாது, சமூகத்துக்குள் நடக்கக்கூடிய போட்டி. அப்ப மக்களுக்கு அடிப்படையான சித்தாந்தம், கல்வியும் அறிவும் மேன்மையும் தான் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் சிந்தனை கொடுக்கும் போது அந்த மனிதன் உயர்வான். அதை விட்டுட்டு நீங்க மனசுக்குள்ள நீ ஒதுக்கப்பட்ட பிசுக்கப்பட்ட திமுக நல்லா இந்த ஸ்டாலினும் இந்த உதயநிதியுமா இந்த சமூகத்துக்கு முன்னோடி? அம்பேத்கரினுடைய கால் நகத்திற்கு ஆவார்கள் அவர்கள்? அந்த கல்வியும் அந்த அறிவாலும் உன் சமூகத்தை முன்னேற்ற முடியாது. திமுக வந்து உன்னை முன்னேற்றிடுமா? இதுவே எவ்வளவு பெரிய மனசுல எவ்வளவு தாழ்வு மனப்பான்மை. முதலில் அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை போயிட்டாலே எல்லாம் மாறிவிடும் என்பது எங்களுடைய கருத்து.